இயக்குனர் அனில் ரவிபுடி இயக்கத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வெளியான திரைப்படம்தான் bhagavanthkesari. Telugu திரையுலகில் முன்னணி நடிகராக பல ஆண்டுகளாக விளங்கி வரும் பாலையா இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக நடித்திருந்தார். வேகம் குறையாத அவரது நடிப்பு மொழிகள் தாண்டி அனைத்து கமர்ஷியல் திரைப்பட ரசிகர்களாலும் ரசிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் வருடப்பிறப்பை முன்னிட்டு ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காலை 9:30 மணிக்கு இந்த திரைப்படம் ஒளிபரப்பாக உள்ளது. பிரபல இயக்குநரான மாரி செல்வராஜ் இயக்கத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 28ஆம் தேதி உலக அளவில் வெளியான திரைப்படம்தான் மாமன்னன். இதுவரை வடிவேலுவை யாரும் பார்த்திராத ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்து மிகப்பெரிய பாராட்டை பெற்றார் மாரி செல்வராஜ். AR Rahman இசையில் வெளியான மாமன்னன் திரைப்படம் வருகிற ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு கலைஞர் டிவியில் ஒளிபரப்பாக உள்ளது. செந்தில் வீராசாமி இயக்கத்தில் உருவான பொன் ஒன்று கண்டேன் திரைப்படம் ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு கலர்ஸ் டிவியில் மதியம் 2 மணிக்கு ஒளிபரப்பாக உள்ளது. கார்த்திக் யோகி இயக்கத்தில் சந்தானம் நடிப்பில் வெளியான திரைப்படம்தான் வடக்குப்பட்டி ராமசாமி. இந்த படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. வருகிற ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் மதியம் 1 மணிக்கு வடக்குப்பட்டி ராமசாமி படம் ஒளிபரப்பாக உள்ளது. இயக்குனர் ஆர் ரவிக்குமாரின் 6 ஆண்டு கால உழைப்பின் வெளிப்பாடுதான் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான ayalan திரைப்படம். இந்த திரைப்படம் குழந்தைகள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றது. வருகிற ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு பிரபல சன் டிவியில் ayalan திரைப்படம் ஒளிபரப்பாக உள்ளது.